CSK டீமை பற்றி அதிகமாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா டீமிலே ஒன்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. நமக்கு சொன்னது போல தான் CSK team வந்து இந்த வருடம் இந்த சீசன்ல வந்து பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்களா என்ற சந்தேகம் நமக்கு முழுமையாகிவிட்டது. அப்படித்தான் நேற்று நடந்த மேட்ச்ல வந்து நம்ம மும்பை டீம் வந்து சென்னை டீமை ஒரு தோசம் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மா எல்லாம் விளையாடிட்டா நமக்கு சொல்லவே தேவையில்லை. அவருடைய விளையாட்டை விளையாடிட்டானா கண்ட்ரோல் பண்றதே ரொம்ப கஷ்டம். அதைத்தான் தோனி சொல்லி இருக்கிறாரு. ரோஹித் சர்மாவை அவுட் ஆக்கலைன்னா நம்ம எந்த டீமாக இருந்தாலும் ஜெயிக்கவே முடியாது. அவரை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு ரோஹித் சர்மாவுடைய விளையாட்டு ஒரு அதிரடி அமர்க்கலமாக இருக்கக்கூடியவர். இப்படித்தான் அவருடைய விளையாட்டு இருக்கும். அதனால்தான் இந்திய டீமில் எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ மேட்சுகளை சொதப்பினாலும் ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாக இன்னைக்கு பொறுப்பாக இருக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு முழுக்க முழுக்க காரணம். மும்பை அணி பெரிய ஒரு வெற்றி பெற்றது. மும்பை அணிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு முதலிடம் போறதுக்கு இன்னொரு வெற்றி, ஒரே ஒரு வெற்றி உண்டா போதும் மும்பை அணி முதலிடம் செல்வதற்கு. எப்படி இருந்த மும்பை அணி இப்படி வந்து விட்டது. எப்படி இருக்க வேண்டிய சென்னை அணி இப்படி போயிட்டதே என்று என்னப்பா இப்படி பண்றீங்களப்பா அப்படின்னு சொல்ல வைக்கிறது சென்னை அணி. சென்னை அணியை பத்தி பேசணுமானா நிறைய பேசலாம். சென்னை அணியில் முக்கியமாக ரெண்டு பிளேயர்கள் வந்து அவர்கள் ரெண்டு பேர் தான் சராசரி ஒழுங்காக விளையாடுகிறார்கள். மற்ற வீரர்கள் அதிரடியோ ஒண்ணுமே இல்லை. சென்னை டீம் வந்து பில்டிங் ரொம்ப சொதப்புகிறது, பவுலிங் அதோட படு மோசமாக இருக்கிறது. சென்னை அணி 176 ரன்கள் எல்லாம் நிச்சயமாக பவுலிங்கில் நல்ல ஒரு பவுலிங்காக இருந்தால் மடக்கலாம். ஆனால் முடியல, பவுலிங் அந்த அளவு ஸ்ட்ராங் இல்லை சென்னை அணிக்கு. ஒரு சில பவுலர்களை வைத்து விட்டு சென்னை அணி முண்டி மோதுகிறது. இது சரியில்லை. சென்னை அணி டீம் வந்து இன்னும் புதிதாக ஒரு வேறு விதமாக செதுக்கப்பட்டால் மட்டுமே சென்னை அணி அடுத்த வருடம் ஒரு சீசனில் நல்ல ஒரு முக்கியத்துவமாக இருக்க முடியும். அதுவரை சென்னை அணிக்கு இந்த தோல்வி நிச்சயமாக காலத்தில் மறக்க முடியாது. மும்பையை ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சாலும் அது செகண்ட் மேட்ச்ல வந்து மும்பை அணி பதிலடி கொடுத்துட்டது. அதனால மும்பைக்கு இது ஒரு பெரிய ஆனந்தமா இருக்கும். கஷ்டப்பட்டு தான் சென்னை ஜெயிச்சது, மும்பை சுலபமாக ஜெயிச்சு வெற்றி பெற்றது. ஸோ இந்த வெற்றிக்கு பிறகு மும்பை அணி எங்கேயோ சென்று விட்டது. ரெண்டு ரேட்லையும் அதிகமான ஒரு புள்ளியில இருக்கிறது. இன்னும் அடுத்த ஒரு மேட்ச் ஜெயிச்சா ரெண்டாவது இடமும் ஒன்னாவது இடமும் ஏதாவது ஒரு இடம் அவங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ பேட்டிங் பவர் உள்ளது மும்பை அணி. மும்பை அணி இந்த மேட்ச்ல வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. மக்களே, இந்த கிரிக்கெட் நியூஸ்களை உங்களுக்கு தெரியுத மாதிரி நம்ம சொல்றோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட்டும் லைக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.